ஓம் நமசிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எது தேவையோ அதை தேடி எங்கும் செல்ல வேண்டாம். உனக்கான தேவை எதுவென்று எனக்கு தெரிந்து கொண்டு அதை கொடுக்கவே நான் இருக்கின்றேன் குழந்தையே. மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் கொள்கின்றேன் குழந்தையே. என் குழந்தைக்கு என்ன தேவை என்று பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். அப்பா, உலக பொருட்கள் மீது கவனம் வேண்டாம். நான் உங்களையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை நான் தாங்குவேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. உன் வளர்ச்சி என்பது உன் வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறது. உன் சிரிப்பில்தான் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் உன்னிடத்தில் வாழ்வில் என்றும் உன்னை சூழ்ந்து இருப்பேன் குழந்தையே. உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர். உன் வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். இதற்காக சோர்வடைந்து வாழ்க்கையே வேண்டாம் என நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க முடியாது. இருளில்தான் விண்மினி பூச்சிகளின் வெளிச்சம் நமக்கு தெரியும், பகலில் தெரிவது இல்லை. அதே வெளிச்சம் இந்த சந்தோஷமான நேரம் வாழ்க்கையில் இனிமையாக இருக்கும். வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இருளில் அலைந்து அதை நினைக்கும் போதுதான் உன் வாழ்க்கையின் மகத்துவம் தெரியும். வாழ்க்கையில் எவை எப்படி நடக்க வேண்டும் என்று காலத்திற்கு தெரியும். உன் எதிர்மறை விஷயங்கள் எல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அது முடிவுக்கு வரும் வரை சற்று காத்திரு குழந்தையே. உன் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? என்றும் உனக்கு உதவி செய்ய நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை பிரகாசிக்கும் நேரம் வந்துவிட்டது. அந்த பிரகாசத்தை கண்டு வைரம் போல் ஜொலிக்க போகிறாய்.
என் பிள்ளைகள் என்றும் எனக்கு வைரமே. உன் அப்பா என்றும் உங்களுக்கு உதவி செய்யவே காத்திருக்கின்றேன். நான் இருக்கும்போது உங்களை எந்த தீய சக்தியும் அண்ட விட மாட்டேன். நான் இருக்கின்றேன் குழந்தையே, நான் பார்த்துக் கொள்கின்றேன். இப்பொழுது உன் வாழ்வில் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கே மர்மமாக இருக்கிறது. சில விஷயங்களுக்கோ காரணங்கள் புரியாத புதிராக தோன்றுகின்றது. கண்மணி, ஏன் என் வாழ்வில் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் நடக்கும் என்று கனவில் கூட நான் நினைத்து பார்க்கவில்லை என்றெல்லாம் திகைத்து கொண்டு இருக்கிறாய். அடுத்து என்ன செய்வது என்பதை உன்னை சுற்றியுள்ள நண்பர்கள், உறவினர்கள் என எல்லோரிடமும் கருத்துக்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய் கண்மணி. பல்வேறான கருத்துக்களை நீ பெற்று கொண்டும் இருக்கிறாய். ஆனால் அதிலும் உனக்கு பெரும் குழப்பம். எது சரி, எது தவறு, யார் உனக்கு நலம் விரும்பி யார் உன்னை வஞ்சிக்கின்றார்கள் என்று எதுவுமே புரியாமல் புதிராகவே நடந்து கொண்டு இருக்கின்றது. சில சமயங்களில் சரி என்று தோன்றுவது அடுத்த நொடியே தவறாகிவிடுமோ, இல்லை தவறாக இருக்குமோ என்று குழம்புகின்றாய் கண்மணி. யாரை நம்புவது என்று குழம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் கண்மணியே, உன் அப்பா கணபதியை நம்பு. நான் என்றும் உனக்கு நல்லதே செய்வேன். என் பிள்ளைக்கு நான் என்றும் துணையாக அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நான் செய்து தருவேன். என்னை நம்பி செயல்படு. உனக்கு உண்டானது உன் கைகளில் பெறுவாய். என்னை என்று பூஜித்து அப்பா என்று உச்சரித்த வண்ணமே இருந்தால் உனக்கு எல்லா மகிழ்ச்சியை மட்டுமே நான் தருவேன். உன் அப்பா என்றும் உனக்கு உதவி செய்யவே இருக்கின்றேன். ஆனால் நீ என் தெளிவான என் பிள்ளை நீ. ஆனால் இப்பொழுது அந்த தெளிவு உன் முகத்தில் காண முடியவில்லை கண்மணி. அதற்கு காரணத்தை கூறவும் முடியாமல் இருக்கின்றாய். யார் உன்னிடம் வந்து உதவி என்று கேட்டவுடன் என்ன ஏது என்று கேட்காமல் உதவி செய்யும் என் பிள்ளை இன்று உனக்கே ஒரு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று வருத்தத்தில் இருக்கின்றாய். கண்மணி, கவலைப்படாதே மகளே. உன் அப்பா உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உன் அப்பா உன்னுடனே இருக்கின்றேன். கவலை வேண்டாம். நடப்பதெல்லாம் நல்லதுக்கே என்று நினைத்து கொண்டு செல். உன் அப்பா நான் அதை பார்த்து கொள்கிறேன். உன் அப்பா இருக்கும் போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாயிரு. இல்லாதது எதுவோ இறைவன் கொடுக்க போவது என்று நம்பிக்கையோடு இரு. என்று உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து சந்தோஷப்படு. உன்னிடம் இல்லாத ஒன்றிற்காக நீ ஏங்கிக் கொண்டு இருந்தாய். இப்பொழுதோ நீ இழந்ததை ஏங்கியும் தவிக்கிறாய். நீ எப்பொழுது அப்பா என்று அழைத்து விட்டாயோ அப்பொழுதே உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லுக்கே இடமில்லை. ஆம், நீ வேண்டும் அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்வை நிறைக்கவே உன் அப்பா அவதரித்து உள்ளேன். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அது ஏற்றவாறு நான் அவர்களுக்கு கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் அளித்தது. நீயோ உணர்ந்து கொள். இல்லாததை பற்றியும் கிடைக்காதவை பற்றியும் அல்லது நீ இழந்ததை பற்றியும் கவலைப்படாதே. நிச்சயம் எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடத்தி தர அப்பா நான் இருக்கிறேன். அதுவரை நீ பொறுமையாக நம்பிக்கை வைத்து இரு. கடந்த வாழ்க்கையினை எண்ணி நீ ஏங்கி அழுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை உன் மனதில் இருந்து அகற்றிவிடு செல்லமே. இப்பொழுது இந்த நொடி எதையும் நினைக்காமல் மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நீ கடந்த காலத்தில் இழந்ததையும் நிகழ்காலத்தில் இழந்ததையும் உன் கைகளில் இல்லாததையும் உரிய காலத்தில் உன் மனம் நிறைய உனக்கு கிடைக்கச் செய்வேன். என் அன்பு குழந்தையே, வாழ்வில் விரைவில் அதிசயை நடத்துவேன் செல்லமே.
பரிபூரண ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. என்றும் என் அருள் உனக்கு தருவேன். என் வாக்கின் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் இன்று முதல் இல்லாததை பற்றியும் இழந்ததை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் உன் கரங்களில் சேர்த்துள்ள மகிழ்ச்சியான நாளை அதி மகிழ்ச்சியாக கடந்து வா தங்கமே. உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் உன் அப்பா பார்த்து பார்த்து செய்வேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகளை எல்லாம் நிஜமாக்குவேன். உனக்கான நேரம் கூடி வரும்போது உனக்கான எல்லாவற்றையும் பல மடங்காக உன் கரங்களில் நிறைக்கப் பெறுவாய் செல்லமே. தினமும் அப்பா என்று உன் நாளை நிறைவு செய். அந்த நாள் உனக்கு மகிழ்ச்சியை மட்டும் கொடுக்கும். நான் பார்த்து கொண்டு உன் வாழ்வில் நல்லதை மட்டுமே நடத்தி காட்டுவேன் தங்கமே. என்ன நம் வாழ்வில் செய்வது, இனி நம் வாழ்வில் என்ன இருக்கிறது என்றெல்லாம் யோசித்து இருக்கின்றாய். யோசித்து கொண்டேதானே இருக்கிறாய். இந்த அப்பாவை விடாப்பிடியாக பிடித்து கொண்டே உள்ளாய். பின்பு ஏன் குழப்பங்கள்? உன்னை நான் சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகிறேன் செல்லமே. இதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதனால்தான் இந்த பரீட்சை. மனம் கலங்காதே. எல்லாமே இந்த அப்பாவின் லீலைகளால் என்பதை உணர்ந்து அமைதிக்கொள். மனதை அமைதியாக வைத்துக்கொள் செல்லமே. உன் அப்பா கூறுவதை முழுமையாக கேட்டு கடைபிடித்து வா. இன்றிலிருந்து ஒரு ஐந்து நாட்கள் நீ முழுமையாக ஓய்வு எடுத்துக்கொள். உடலால் மட்டுமல்ல, உள்ளத்தாலும் கூறுகிறேன். இன்னும் ஐந்து நாட்களுக்கு எதை பற்றியும் யோசிக்க கூடாது. எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. குறிப்பாக எதை நினைத்தும் கவலை கொள்ளக்கூடாது. செல்லமே, உன் வாழ்வில் எதுவும் நடக்காது போன்று நீ நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் உன் மனதை கசக்கி பிழிந்து கொண்டு இருக்கிறாய்.
உன் மனதிற்கு ஓய்வு தேவைப்படுகிறது. உன் மனவேதனைகளுக்கு ஒரு சிறிய இடைவெளி கொடு. இந்த ஐந்து நாட்களும் எதை பற்றியும் கவலைப்படாமல் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள் செல்லமே. உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டு சந்தோஷமாக இரு செல்லமே. இந்த ஐந்து நாட்களும் உனக்கான வேலை செய்ய போகிறேன். உனக்காக கர்ம வினைகளோடு போராட போகிறேன். இந்த ஐந்து நாட்கள் உன் மன ஓய்விற்கு பிறகு ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கும். உன் வேதனைகளுக்கெல்லாம் உனக்கே தீர்வு கிடைக்கும் தங்கமே. இந்த ஐந்து நாட்களில் நீ எந்த மனநிலையில் இருக்க போகின்றாயோ, எந்த மனநிலையில் இருக்கிறாயோ, எந்த செயல்களை எல்லாம் செய்கிறாயோ, எவ்வாறு இருக்கிறாயோ அதை உன் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக்கப் போகிறேன். எனவேதான் மீண்டும் கூறுகிறேன், இந்த வரும் ஐந்து நாட்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் தங்கமே. எந்த கவலைக்கும் இடம் தரக்கூடாது. உனக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை செய்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க போகிறாய் செல்லமே. உன் அப்பா நான் செய்து காட்டுவேன். உன் அப்பாவின் ஆசீர்வாதத்தை பெற்று என்றும் மகிழ்ச்சியை மட்டும் காண போகிறாய். நான் இருக்கின்றேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.